நீங்க எப்பதாவது ஒரு வாக்குவாதத்துல மாட்டிக்கிட்டு நம்ம ஏன் இத பத்தி பேசிட்டு இருக்கோம்னு யோசிச்சிருக்கீங்களா? இல்லனா ஒரு சின்ன கருத்து வேறுபாடு அது எப்படி ஒரு பெரிய சண்டையா மாறுதுன்னு ஆச்சரியப்பட்டிருக்கீங்களா? நம்ம எல்லாருக்குமே இது நடந்திருக்கும். ஒரு சண்டையை ஜெயிக்கிறது எப்படின்னு ஆயிரம் வழிகள் இருக்கலாம். ஆனா ஒரு சண்டைய நடக்காம பாத்துக்கிறது எப்படி? இதுக்கு ஒரு ஆச்சரியமான ரொம்ப ஆழமான பதில உங்களுக்காக நீங்க கொடுத்திருக்கிற ஒரு மூலக்குறிப்புல இருந்து நம்ம தேட போறோம். இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து நவம்பர் 19ஆம் தேதிக்கான ஒரு சின்ன பகுதி. தலைப்பு சண்டையிடல். இந்த சில வரிகள்ல மோதல்களை பத்தின நம்ம பார்வையே மாத்தக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இத வரி வரியா படிக்காம இதுல ஒளிஞ்சிருக்கிற பெரிய உண்மைகளை தோண்டி எடுக்கிறது தான் இந்த உரையாடலோட நோக்கம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. இந்த குறிப்புகளோட முதல் வரியே ஒரு பெரிய திறவுகோல் மாதிரி. இறை வணக்கத்துக்கு நேரம் போததில்லை என்று ஏங்கியிருப்பவனுக்கு பிறரோடு சண்டையிட நேரம் இங்கே. இதை படிக்கும்போது இது ஏதோ டைம் மேனேஜ்மெண்ட் அட்வைஸ் மாதிரி தோணலாம். ஆனா விஷயம் அது இல்ல.
ஆமா, எனக்கும் முதல்ல அப்படிதான் தோணுச்சு. சரி, பிஸியா இருந்தா சண்டை போட நேரம் இருக்காதுங்கிற மாதிரி. ஆனா அதுக்கு மேல ஏதோ இருக்குன்னு தோணுது.
சரியா சொன்னீங்க. இது நேரமின்மை பத்தினது இல்ல, மனசுல இடமின்மை பத்தினது. யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணிய முழுசா நிரப்பிட்டா அதுக்குள்ள காத்துக்கு இடம் இருக்குமா?
இருக்காது.
இருக்காது. அதே மாதிரி ஒருத்தரோட மனசு, சிந்தனை, ஏக்கம் எல்லாமே ஒரு உயர்ந்த லட்சியத்தை, இங்கே இறைவனை நோக்கி இருக்கும்போது சண்டை, கோபம், பொறாம மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அங்க இடமே இருக்காது. அது தானா வெளியே தள்ளப்படும். இது எனக்கு சண்டை போட நேரம் இல்லைன்னு சொல்றது இல்ல, என் மனசுல சண்டைக்கு இடம் இல்லைன்னு சொல்றது.
வாவ், நேரமின்மை இல்ல இடமின்மை. இதுவே ஒரு பெரிய பார்வை மாற்றம். ஆனா நடைமுறையில இது சாத்தியமா? ஒருத்தர் நம்மள தேடி வந்து வம்பு பண்ணும்போது, இல்ல நம்மள கோபப்படுத்தும் விதமா பேசும்போது, என் மனசுல பக்தி இருக்கு, அதனால நான் அமைதியா இருப்பேன்னு சொல்றது கொஞ்சம் கஷ்டமா தெரியலையா? நம்மளோட இயல்பான உணர்ச்சி கோபமா தானே இருக்கும்.
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது ஒரு நாள்ல வர மேஜிக் இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. சித்தபவானந்தர் சொல்றது ஒரு இலட்சிய நிலை. ஆனா அந்த நிலையை நோக்கி போறது ஆன்மீக பயணம். இந்த வரியோட நோக்கம் நம்மளோட கவனத்தை வெளியில இருந்து, அதாவது அவன் என்ன சொன்னான் என்பதிலிருந்து, உள்ளுக்குள்ள என் மனசுல என்ன இருக்குங்கிறதுக்கு திருப்புறது தான். நம்ம முன்னுரிமை எதுவோ அதுதான் நம்ம செயல்களை தீர்மானிக்கும்.
இல்ல, அது அடுத்த கட்டத்துக்கு போகுது. முற்றிலும் பரிபக்குவம் அடைந்திருப்பவன் பிறர் கூறும் கடுஞ்சொல்லை அவன் இன்சொல் கொண்டு எதிரழைக்கிறான்னு சொல்லுது. இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, சண்டைய தவிர்க்கலாம், அமைதியா இருந்துடலாம். ஆனா கடுஞ்சொல்லுக்கு இன்சொல் சொல்றதுங்கிறது அது வேற லெவல் இல்லையா?
நம்மளோட முதல் எதிர்வினை பதிலுக்கு ரெண்டு கடுஞ்சொல் சொல்லணும் தானே தோணும்.
நிச்சயமா. இது செயலற்ற நிலைக்கும் ஒரு நேர்மறையான செயலுக்கும் உள்ள வித்தியாசம். அமைதியா இருக்கிறது கூட சில சமயம் ஒரு விதமான எதிர்ப்பா பார்க்கப்படலாம். ஆனா இன்சொல் சொல்றது அந்த சூழலையே மாற்றி அமைக்கிற ஒரு செயல். இது ஒரு ஆன்மீக ரசவாதம் மாதிரி. உங்க மேல வீசப்படுற இரும்ப நீங்க தங்கமா மாத்தி கொடுக்கற மாதிரி. இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான உளவியலும் இருக்கு. நவீன காலத்துல இத டீ எஸ்கலேஷன் டெக்னிக்ஸ், அதாவது பதட்டத்தை தணிக்கும் உத்திகள்னு சொல்றாங்க.
டீ எஸ்கலேஷன் சுவாரஸ்யமா இருக்கே. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது கோபம்ங்கிறது ஒரு நெருப்பு மாதிரி. அதுக்கு எரியறதுக்கு எரிபொருள் தேவை. அந்த எரிபொருள் என்ன? பதிலுக்கு நாம காட்டுற கோபம், பயம் இல்ல தற்காப்பு வாதங்கள். ஒருத்தர் கோபமா கத்தும்போது நாமளும் கத்துனா அந்த நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரி.
ஆமா ஆமா.
ஆனா அவங்க எதிர்பாராத ஒரு மென்மையான அன்பான பதில நம்ம கொடுக்கும்போது அந்த நெருப்புக்கு எரியறதுக்கு எரிபொருள் கிடைக்காது. அந்த கோபத்தோட ஆற்றல் எங்கே போறதுன்னு தெரியாம அது தானா வலுவிழந்து போகும்.
ஒரு நிமிஷம், இதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
சொல்லுங்க.
சில சமயம் ஒருத்தர் உச்சக்கட்ட கோபத்துல இருக்கும்போது நாம ரொம்ப அமைதியா இனிமையா பேசினா அது அவங்கள இன்னும் எரிச்சல் ஊட்டாதா? நான் எவ்ளோ கோபத்துல இருக்கேன், இவன் என்னடானா கிண்டல் பண்ற மாதிரி அமைதியா பேசுறான் அண்ணா, அவங்க கோவம் இன்னும் அதிகமாக வாய்ப்பு இல்லையா?
அருமையான கேள்வி. இங்கேதான் நாம நுணுக்கமா கவனிக்கணும். சித்பவானந்தர் சொல்றது ஒரு நடிப்பு இல்ல.
ஓ.
அது உள்ளே இருந்து வர்ற உண்மையான அமைதி. நீங்க சொல்ற மாதிரி ஒருத்தர் போலியா, கிண்டலா இல்ல மேட்டிமைத்தனத்தோட அமைதியா இருந்தா அது நிச்சயம் எதிர்ல இருக்கிறவங்களோட கோபத்தை அதிகப்படுத்தும். ஆனா ஒருத்தர் உண்மையிலேயே உள்ளுக்குள்ள அமைதியா கருணையா இருக்கும்போது அந்த உணர்வு அவங்க வார்த்தைகள்ல மட்டும் இல்ல, அவங்க உடல் மொழியில, அவங்க பார்வையில எல்லாமே வெளிப்படும். அந்த உண்மையான அமைதிக்கு ஒரு சக்தி இருக்கு. அது மத்தவங்களோட கோபத்தை உறிஞ்சு கொள்ளும்.
புரியுது.
அது அவங்கள ஆச்சரியப்படுத்தும், திகைக்க வைக்கும், கடைசியில அவங்களோட கோபத்தை நீர்த்து போகச் செய்யும்.
ஓகே, அப்போ உண்மையான உள்நிலை தான் முக்கியம். நடிப்பு வேலைக்கு ஆகாது. இது அடுத்த வரைக்கும் நம்மள கூட்டிட்டு போகுது. சினத்துக்கு அவன் உள்ளத்தில் இடம் கொடுப்பதில்லையாதலால் பிறர் சினம் அவன் முன்னிலையில் மாயமாய் மறைந்து போய்விடுகிறது. இந்த மாயமாய்ங்கிற வார்த்தை தான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஏதோ மந்திர மாதிரி. இது நிஜமாவே நடக்குமா?
இது மந்திரம் இல்ல, ஆனா ஒரு விதத்துல ஆழமான மனோதத்துவ விஞ்ஞானம். ஒரு பந்த செவுத்துல எறிஞ்சா என்ன ஆகும்?
அது வேகமா திரும்பி வரும்.
அதுதான் கோபத்துக்கு கோபத்தால பதில் சொல்றது. ஆனா அதே பந்த ஒரு பெரிய பஞ்சு மெத்த மேல எறிஞ்சா என்ன ஆகும்?
அந்த மெத்த பந்தோட வேகத்தை உள்வாங்கிக்கிட்டு பந்து அங்கேயே நின்னுடும்.
கரெக்ட். அந்த பரிபக்குவப்பட்ட மனிதர் அந்த பஞ்சு மெத்த மாதிரி செயல்படுறார். அவர் மேல வீசப்படுற கோபம்ங்கிற பந்து அவரோட அமைதிங்கிற மெத்தையால உறிஞ்சப்பட்டு அதோட சக்தியை இழந்துடுது. மாயமாய்ங்கிற வார்த்தை இந்த மாற்றம் எவ்வளவு வேகமா கணிக்க முடியாத விதத்துல நடக்கும்னு காட்டுறதுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கு.
இந்த பஞ்சுமெத்த உதாரணம் நல்லா புரிய வைக்குது. இது எனக்கு ஸ்டோயிக் தத்துவத்தை ஞாபகப்படுத்துது. மார்க்கஸ் ஒரேலியஸ் சொல்வாரே, வெளியில நடக்கிற விஷயங்கள் உன்னை துன்புறுத்த முடியாது, அத பத்தி நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் உன்னை துன்புறுத்தும்னு. இதுவும் ஏறக்குறைய அதே மாதிரி தானே இருக்கு. மத்தவங்களோட கோபம் அவங்களோடது, அது நம்மள பாதிக்கணுமா வேண்டாமாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு.
மிகச் சரியான இணைப்பு. சித்துபவானந்தர் ஆன்மீக பார்வையில சொல்றத மார்க்கஸ் அரேலியஸ் ஒரு தத்துவ பார்வையில சொல்றாரு. ரெண்டு பேருமே சொல்றது ஒண்ணுதான். நம்மளோட உள்ளுலகம் தான் நம்மளோட கோட்டை. அதுக்குள்ள எதை அனுமதிக்கணும் எதை அனுமதிக்க கூடாதுங்கிற அதிகாரம் நம்மகிட்ட தான் இருக்கு. பிறரோட கோபம் அந்த கோட்டைக்கு வெளியே நிக்கிற ஒரு படம் மாதிரி. நாம கோட்டை கதவை திறந்தா மட்டும்தான் அது உள்ள வர முடியும்.
ஆஹா.
இன்சொல்லுங்கிறது கதவை மூடி வைக்கிற மாதிரி, கடுஞ்சொல்லுங்கிறது கதவை அகலமா திறந்து எதிரிய வரவேற்கிற மாதிரி.
ஆன்மீகம், உளவியல், தத்துவம்னு எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது இந்த சின்ன பகுதிக்கு எவ்வளவு ஆழம் கிடைக்குது பாருங்க. இப்போ இந்த எல்லா பெரிய கருத்துக்களையும் தொகுத்து ரொம்ப எளிமையா நடைமுறைக்கு ஏத்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த குறிப்பு கடைசியில சொல்லுது. அதுதான் திருவள்ளுவர். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று.
ஆமா, இதுதான் இந்த பகுதியோட உச்சம். சித்பவானந்தர் ஒரு உயர்ந்த நிலையை விவரிச்சார். ஆனா அந்த நிலையை அடையறதுக்கான தினசரி பயிற்சி என்னங்கிறத வள்ளுவர் இந்த ஒரு குறள்ல சொல்லிட்டார். இது ஒரு ஒழுக்க விதி மட்டும் இல்ல, இது ஒரு புத்திசாலித்தனமான தேர்வு. ஒரு பழக்கடைக்கு போறீங்க, அங்க நல்ல பழுத்த இனிப்பான மாம்பழங்களும் இருக்கு, புளிப்பான துவர்ப்பான காய்களும் இருக்கு. நீங்க காசு கொடுத்து எதை வாங்குவீங்க?
கண்டிப்பா மாம்பழத்தை தான். காயை யார் காசு கொடுத்து வாங்குவா?
அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான தேர்வா இருக்குமோ அவ்வளோ முட்டாள்தனமானதுதான் இன்சொல் பேச வாய்ப்பு இருக்கும்போது கடுஞ்சொல்ல தேர்ந்தெடுப்பதுன்னு வள்ளுவர் சொல்றார். அவர் உங்களை நல்லவரா இருக்க சொல்லல, புத்திசாலியா இருக்க சொல்றார். கனி மாதிரி இனிமையான உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் நன்மை தர்ற ஒரு வழி இருக்கும்போது காய் மாதிரி கசப்பான எல்லாருக்கும் தீங்கு தர்ற ஒரு வழியை ஏன் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னு கேட்கிறார். இது ஒரு தர்க்க ரீதியான கேள்வி.
ஆக ஒரு சண்டைய தவிர்க்கிறதுங்கிறது பயம் இல்ல, அது ஒரு புத்திசாலித்தனம். கோவத்துக்கு அமைதியால பதில் சொல்றது பலவீனம் இல்ல, அதுதான் உண்மையான பலம். நம்ம மனச உயர்ந்த விஷயங்களால நிரப்புறது, நம்ம கிட்ட வர்ற கோபத்தை இன்சொல்லால எதிர்கொள்றது, அப்புறம் ஒவ்வொரு நாளும் கனி எது காய் எதுன்னு பார்த்து புத்திசாலித்தனமா தேர்ந்தெடுக்கிறது. இதுதான் இந்த சின்ன பகுதியிலேருந்து நாம எடுத்துக்க வேண்டிய பெரிய பாடம். நான் நினைச்சு பாக்குறேன், ஒரு ஆபீஸ் மீட்டிங்ல இல்ல ஒரு குடும்ப விவாதத்துல யாராவது சூடா பேச ஆரம்பிக்கும் போது இந்த கனி காய் தேர்வு மனசுக்குள்ள வந்தா அந்த சூழலே மாறிடும் இல்லையா?
நிச்சயமா. அந்த ஒரு நொடி நிதானம், அந்த ஒரு நொடி தேர்வு தான் எல்லா வித்தியாசத்தையும் உருவாக்கும். சரி, இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த குறிப்பு பரிபக்குவம் அடைந்திருப்பவன்னு ஒரு இலட்சியத்தை நம்ம முன்னாடி வைக்குது. அதை பார்த்த உடனே அடடா இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு நாம் ஒதுங்கிடக்கூடாது. அந்த நிலையை நாளைக்கே அடையணும்னு அவசியம் இல்லை. ஆனா அந்த நிலையை நோக்கிய பயணத்துல இன்னைக்கு உங்களால ஒரு சின்ன அடி எடுத்து வைக்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில எந்த காய் போன்ற வார்த்தையை தவிர்த்துட்டு எந்த கனி போன்ற வார்த்தையை ஒருத்தர்ட்டையாவது பயன்படுத்த போறீங்க?
அது ஒரு சின்ன நன்றியா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன மன்னிச்சிடுங்கவா இருக்கலாம். அந்த ஒரு சின்ன தேர்வு அந்த பெரிய பயணத்தோட முதல் படியா இருக்கலாம். என்ன நினைக்கிறீங்க?